ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்கிறேன்னு அப்புறமேட்டு சொல்கிறேன். முதல்ல வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு வணக்கிட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைப்பூ போட போகிறோம். எஸ், இன்றைக்கும் முருங்கைப்பூ பொரியல் தான் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி முருங்கைப்பூ முட்டை பொரியல் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை வந்து கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைனா மூணு நிமிஷம் அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அந்த பூ வந்து அப்படியே வணங்கணுன்றதுக்காக. நம்ம ஏற்கனவே செஞ்ச முட்டை பொரியலில் வந்து வெறும் பெப்பர் தூள், பச்சை மிளகாய் அந்த மாதிரி போட்டிருப்போம், மிளகா மட்டும் கிள்ளி போட்டு. பட் இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கோம். எதுக்காகனா இது வந்து அப்படியே சாப்பாட்டில் பிணைஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம், அதனால தான். நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்க பொரியல் வந்து நம்ம சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இந்த மாதிரி மற்ற குழம்புக்கெல்லாம் சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். பட் இது வந்து இன்றைக்கி நம்ம மெயின் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறோம். முருங்கைப்பூவில் நிறைய சத்து இருக்குது, அதனால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் முருங்கைப்பூ வணங்கினதுக்கப்புறம் அதை பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு ரெண்டு முட்டை ஊற்றி அதை லைட்டாக வறுக்கணும். முட்டை மட்டும் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்கிற பூவையும் முட்டையும் ஒன்றா சேர்த்து கலந்துட வேண்டியதுதான். இப்போ நமக்கு முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ரெண்டும் ஒன்றா மெர்ஜ் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவைன்னா கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் வேணுன்றதுனால நான் ஒரு ஆஃப் ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். இது வந்து லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம் குழந்தைங்களுக்கு. இதிலே சாப்பாடு போட்டு பெரட்டியும் கொடுத்து விடுங்க. இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.